ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சத்து மாவு கொழுக்கட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்ப சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு கொழுக்கட்டை. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிற பரங்கி விதை, அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை, அப்புறமா ஒரு 20 போல் பாதாம், அப்புறமா ட்ரையான நிலக்கடலை, காஞ்ச நிலக்கடலை. இதோட 2 ஏலக்காய் போட்டு நல்லா வாணலில் வறுத்துட்டு, நம்மள்ட்ட கோதுமை இருந்தால் அதையும் கொஞ்சம் கோதுமை சேர்த்து வறுத்துக்கலாம். கோதுமை மாவு இருந்தால் கூட அந்த நம்ம பொடி பண்ணும்போது வறுத்துட்டு சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எப்படி வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிவிட்டு நம்ம எப்படி கொழுக்கட்டை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரை நட்ஸோடு நம்ம வந்து ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவையும் சேர்த்து வறுத்துட்டு இது கூட அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம லைட்டாக பாயில் பண்ண வெந்நீர் போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து தேங்காய் இதோட சேர்த்து நம்ம வெல்லமும் இதோட சேர்த்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வெந்நீர் விட்டு பிசைஞ்சிட்டு நம்ம அதுக்கப்புறமா தேங்காவும் சேர்த்துட்டு கொழக்கட்டை பிடிச்சி வைக்கிற மாதிரி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏலக்காவும் வெல்லமும் சேர்த்து அந்த பவுடர் பண்ணி வச்சுட்டேன் இதோடையே. இப்போ நம்ம துருவி வச்சுக்க தேங்காயை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்ல கொஞ்சம் சுடு தண்ணி தான், இது கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணி. இதை வச்சு நல்லா பிசைஞ்சு கொழுக்கட்டை பதத்துக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். மாற்றி நம்ம கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து நீராவியில் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். வாங்க, இது நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது வெல்லம் நம்ம சேர்த்து இது பண்ணதுனால இது கொஞ்சம் இணக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து கொழுக்கட்டை வேக வைப்போம்ல, இந்த ஹோல் உள்ள பாத்திரம், அதில் வந்து இலை நம்ம போட்டும் வைக்கலாம், இலை இல்லாமையும் வைக்கலாம். அதில் வரிசையாக நம்ம அடுக்கிடலாம். இது கீழே வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணி வச்சு அது மேலே அந்த செட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, இல்லைன்னா இடியாப்பத்துக்கு கூட சில பாத்திரம் இருக்குது, அந்த கூட வச்சு நீங்கள் வைக்கலாம், வேக வைக்கலாம். இது நம்மளுக்கு எந்த மாதிரி இருக்கணும் அப்படியோ அது மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எது மாதிரி பிடிக்குமோ உருண்டை வடிவத்துலேயும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பிடிக்கொழுக்கட்டை மாடல்லையும் உருட்டிக்கலாம். உருட்டி எல்லாத்தையும் வேக வச்சு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா சூப்பராக நமக்கு வெந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப சத்து நிறைந்தது. இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நல்ல இது வந்து நல்ல வயிறு ரொம்ப நல்ல டீ டைம் ஸ்நாக்காக கூட எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் நல்லா வேக விட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம எடுத்துகிட்டு எப்படி இருக்குது கொழுக்கட்டைன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டை, ஹெல்த்தியான கொழுக்கட்டை. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆவி வருது பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெல்லம் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால நான் எடுத்து வச்சுருந்த எல்லா அளவுகளுக்கும் 2 கப்பு வெல்லம் போட்டேன். நல்லா பாகு வெல்லம். இது வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு கூட நிறைய இந்த கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு 2 கொழுக்கட்டையும் ஒரு காஃபியும் சாப்பிட்டா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இல்லை ஒரு கிளாஸ் பால் சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு மாதிரி நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம எல்லா தானியங்களும் சேர்த்துருக்கிறதுனால குட்டீஸ்க்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், போன் ஸ்ட்ராங்காக இருக்கும். லேடிஸும் நிறையா எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.